இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. VGP Universal Kingdom Family Amusement Park.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஜனநாயக திருவிழாவான இந்திய நாட்டின் நாடாளுமன்ற தேர்தலானது இந்தியா முழுவதும் களை கட்டி வருகிறது. முதல் கட்டமாக இன்று தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. லோக்சபா தேர்தலின் வாக்குப்பதிவின் முதற்கட்டமான இன்றைய தினம் 21 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உள்ளடங்கலாக 102 இடங்களுக்கு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள SIT கல்லூரியில் அமைச்சர் udhayanidhi வாக்கு செலுத்தினார். தனது மனைவி கிருத்திகாவுடன் வாக்குச்சாவடிக்கு வந்து வரிசையில் காத்திருந்து அமைச்சர் udhayanidhi தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார்.
இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. VGP Universal Kingdom Family Amusement Park.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number 1 travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.